ரஜினிகாந்தை பொறுத்த வரையில ரொம்ப நாளா தமிழ்நாட்டு மக்களை இதோ வரேன் இதோ வரேன் அரசியலுக்குன்னு சொல்லி சொல்லி கடைசியில ஏமாத்திட்டார். அதாவது கோவிட் பீரியட்ல என்ன சொன்னார்னா, எனக்கு வந்து உடல் நலம் சரியில்லை, மருத்துவர்கள் அறிவுறுத்தி இருக்கிறார்கள்னாரு. ஓகே, அது தனிப்பட்ட விருப்பு வெறுப்புங்க. நம்ம ஒன்றும் நீ பாலிடிக்ஸுக்கு வந்தாகணும் சீமான் சொல்ற மாதிரி உன்னை எவன் கூப்பிட்டான், உன் வாட்ச்மேன் கூப்பிட்டானான்லாம் நாம கேட்க மாட்டோம். பட் மக்கள் பலர் விரும்பினாங்க ரஜினி வந்து அந்த நேரத்தில் அரசியலுக்கு வரணும்னு சொல்லிட்டு. அவர் வர விரும்பலை. அதுக்கு காரணம் உடல்நிலை இருக்கலாம். ஆனால் என்னை போன்றவர்களுடைய இது என்னன்னா பைசா செலவாயிடும், அதுக்கு தான் அவரை பொறுத்தவரையில அது காசு வந்து செலவு பண்றதுல கொஞ்சம் பா பார்த்து செய்வார் அவர். ஆக இன்னைக்கு வந்து தனக்கு உடல் நலம் சரியில்லை, ஆகவே நான் அரசியல் கட்சியை தொடங்கலைன்னு சொன்னவர் எல்லா மேடைகள்லையும் இன்னைக்கு அரசியல் பேசிட்டு இருக்கிறாரு. சர்வ கட்சி தலைவர் ஆயிட்டார். அண்ணா திமுக கூப்பிட்டா அங்க போய் பேசுறாரு, எல்லா மேடைகள்லையும் பேசுறாரு. பேசுறது பொதுவான ஒரு விஷயமா இருந்தா பரவாயில்ல, பார்ட்டிசனா பேசுறாரு. குறிப்பா இளையராஜா பாராட்டு விழால சம்பந்தமே இல்லை இவரு. இவரை கூப்பிட்டதே தப்புன்னு நான் சொல்றேன். ஒரு பாடலாசிரியரையோ ஒரு சக இசையமைப்பாளரையோ கூப்பிட்டுருக்கணும். சரி, இவங்களுக்கு தேவை கூப்பிட்டாங்க. அப்போ இவர் என்ன சொல்லணும், இளையராஜாவை பத்தி நல்ல விஷயங்கள் சொல்லணும். இளையராஜாவோடு இசை பயணத்துல அவர் என்ன பண்ணாருன்றத சொல்லலாம். அதை விட்டுட்டு அரை பாட்டில் பீர் அடிச்சாரு அப்பவே மயங்கிட்டாருன்னு இவ்வளவு மோசம் கொச்சையா பேசுறாரு அவரை பத்தி. இப்ப ரஜினிகாந்தை பத்தி பேசணும்னா இந்த மாதிரி போதையில அடிச்சுட்டு அவர் விமான நிலையத்துல போய் கண்ணாடி கதவெல்லாம் உடைச்சு அவரை கைது பண்ண கதையெல்லாம் இப்ப நம்ம பேச ஆரம்பிச்சோம்னா இது நல்லாவா இருக்கும்? இப்ப ஏதோ ஒரு முற்றும் துறந்த முனிவர் மாதிரி ஆன்மீகத்துல இருக்கிறேன்றாரு.